அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் தமிழ் அமிழ்து ஏனை ஏனை ஏனை. உதவியாக குறள் எண் 760. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு எண் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஏனை இரண்டும் ஒருங்கு எண் பொருள். அதாவது முதல்ல உள்ள அந்த பொருள் இருக்குது பாருங்க, அது பொருள். அறம், பொருள், இன்பம் என்று மூன்று இருக்கின்றனவே, அவற்றுள் நடுவாக இருக்கக்கூடிய பொருள் அதான் ஒன் பொருள். ஒன் பொருள் என்பது ஒளி. ஒளி தன்மையில் அங்கு எந்த விதமான கள்ளங்கவனமும் இல்லாமல், யாரையும் ஏமாற்றாமல், நன்றாக உழைத்து நேர்மையாக இருந்து அதன் அடித்தளத்திலே உருவாக்கப்படுகின்ற பெருக்கப்படுகின்ற அந்த பொருள் இருக்குது பாருங்க. அந்த பொருளை கொண்டு இருக்கிறவருக்கு, அதாவது நேர்மையாக உழைக்கணும், அதன் அடித்தளத்திலே கடவுளுடைய அருளால் அங்கு பொருள் கிடைக்கிறது. அந்த பொருளை கொண்டிருக்கிற ஒருவருக்கு எண் பொருள். எண் பொருள் என்றால் எளிய, எளிமையான, எண்மை என்பது எளிமை என்கின்ற அந்த பொருள் வருது பாருங்க. எள், எள்ளிலிருந்து அது வருது. ஆக எண் பொருளாகும், அதாவது எளிய பொருளாகும். எந்த இரண்டும்? அதான் அந்த ஏனை இரண்டும், அறமும் இன்பமும். பாருங்க, மிக எளிய முறையில் அறத்தையும் இன்பத்தையும் பெற முடியும். எப்பொழுது? இந்த பொருளை மிக நேர்த்தியாக, மிக நேர்மையாக, எவரையும் ஏமாற்றாமல் தம்முடைய உழைப்பின் அடிப்படையில் பெறுகின்ற அந்த பொருளை கொண்டிருக்கிறவருக்கு மிக எளிய பொருளாகவே எவையெல்லாம் வந்து சேரும்? ஏனை இரண்டும். எந்த ஏனை இரண்டும்? அவைதாம் அறமும் இன்பமும். ஆக இந்த ஏனை ஒன்று இது, ஏனை இரண்டும் இவை. அதைத்தான் இன்னொரு குறளிலே பார்க்கிறோம் தானே, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஆக எண் என்பது ஒன்று, எழுத்து என்பது இன்னொன்று. அதைத்தான் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப, மற்றொன்றாகிய, இன்னொன்றாகிய, பிரிதொன்றாகிய, மாற்று தன்மை உடையதாக இருக்கக்கூடிய மற்ற என்பதெல்லாம் சொல்கிறாமே, அந்த வகையில் உள்ளது. எனவேதான் இங்கே ஏனை என்பது இந்த பொருளையெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. பெரும்பாலும் நாம் சொல்லில் அப்படி பயன்படுத்துவதில்லை. ஏனை அங்கே அந்த பூவரசு மரம், ஏனை அத்தி மரம் என்றெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதில்ல. பயன்படுத்தலாம், எப்பொழுதாவது நாம் பயன்படுத்தலாம். ஆக அங்கே ஒரு நாய் இருக்கிறது, இன்னும் இரண்டு கழுதை குட்டிகள் ஏனை இரண்டு அங்கு இருக்கின்றன என்று சொல்லலாம். ஆக ஒரு ஒன்றை நாம் ஒன்று சொல்லிக்கொண்டு ஏனை இரண்டு இங்கு இருக்கின்றன என்றெல்லாம் நாம் பயன்படுத்தலாம். இவையெல்லாம் நம்முடைய தமிழை நாம் அழகு தமிழாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்று இங்கு இருக்கின்றன. இந்த ஏனை தொடர்புடைய ஒரு பாடல் ஒன்று நம்ம பாடலாம் பார்த்துடுங்க. அது என்னன்னா, இறைவா இதோ வருகின்றேன் உம் திருவுளம் நிறைவேற்ற வருகின்றேன் என்று வருது பார்த்தீங்களா? அதுல இந்த ஒரு சொல்லும் பயன்படுத்துவதாக நாம் பார்க்கின்றோம். இறைவா இதோ வருகின்றோ உம் திருவுள்ளம் நிறைவேற்ற, கல்லான இதயத்தை எடுத்து விடு, என்னை கனி உள்ள நெஞ்சுடனே வாழ விடு, எம்மையே நாங்கள் மறக்க விடு, கொஞ்சம் ஏனையோர் துன்பம் நினைக்க விடு என்று வரும். ஏனையோர், ஏனையோர்னா என்ன? நாங்க இருக்கிறோமே, நான் என் குடும்பத்தை சார்ந்தவங்க, எங்கள் பகுதியை சார்ந்தவங்க, எங்களுடைய நட்புக்குழு உரியவங்க, இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, இவர்களையெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம், அவர்களுக்காக வாழ்கிறோம், உழைக்கிறோம் என்னெல்லாம் இருந்தாலும் இங்கே எங்களையே நாங்கள் கொஞ்சம் மறக்க விடு. ஏனையோர் துன்பம், மற்றவங்க, அடுத்தவங்க, அவங்க தொடர்பாகவும் கொஞ்சம் சிந்திக்க விடுங்க என்று கடவுளிடமே வேண்டுவதாக இந்த பாடல் அமைகிறது. ஆக ஏனையோர் அப்படின்னா என்ன? இந்த நாம் இருக்கிற இந்த வட்டத்துக்குள் இல்லாத மற்றவர்கள். மாந்தர்கள் மூவகையினராக இருக்கிறாங்க இல்லையா? அன்பர், அயலர், பகைவர். ஆக அன்பர் நமக்கு தெரியும், நம்முடைய அன்புக்குரியவங்களாக நம்ம அன்பு வட்டத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பகைவரும் நமக்கு தெரியும், நம்முடைய அன்பு வட்டத்துக்குள்ளே இருந்தோ அல்ல நெருங்க முடியாதவர்களாகவோ ஏதோ ஒரு வகையில் பகைத்தன்மையில் இருக்கக்கூடியவங்க. அயலர் என்பவங்க மற்றவங்க, அவங்க ஏனையோர், யார் என்று தெரியாது. நாம் பேருந்தில் பயணம் செய்கிறோம், பலரும் அங்கே இருக்கிறாங்க. அல்லது ஒரு தொடர்வண்டி நிலையத்தில் நிற்கிறோம், பலரும் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. ஏனையோர், அவங்களுக்கு ஒரு துன்பம் என்றால் நாம் அங்கு ஓடோடி சென்று உதவ வேண்டும். அந்த ஏனையோர் துன்பம். இந்த ஏனை ஏனை அடுத்த மற்றவங்க என்கின்ற வகையிலெல்லாம் இதுதான் நாம் மற்றவர்களையெல்லாம் விடும், ஏனையர்களை விடவும், அதாவது பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், தலைமை குருக்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க, இவர்கள் எல்லாருடைய அறத்தை விடவும் நெறியை விடவும் உங்கள் நெறி சிறந்திருக்க வேண்டும் என்று இயேசு சொல்றார் பாருங்க. அதை போன்று ஆக நம் நெறி ஏனையோர் நெறியை விடவும் உயர்ந்திருக்கட்டும், சிறந்திருக்கட்டும். அதற்கு ஏனையோருடைய துன்பத்தை எல்லாம் பார்த்து உதவுகின்ற நன்மனம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற இந்த அழைப்பு இந்த ஏனை என்கிற அந்த சொல்லின் வழியாக நமக்கு கிடைக்கிறது. உறுதியேற்றுக்கொள்ளும். இந்த ஏனை தழுவிய ஒரு முழக்கத்தை நம்ம இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? நேர்மையோடு வாழ்வதே முழுமுதற் கடமை, இரக்கமும் தாழ்ச்சியும் ஏனை இரு கடமை. இது எங்க உள்ளது தெரியுமா? மீக்கா அந்த இறைவாக்கினர் சொல்றாரு பார்த்தீங்களா, ஓ மானிடா, நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது என்ன? நேர்மை, இரக்கம், தாழ்ச்சி, இந்த மூன்றும் தான். எனவே உறுதியேற்றுக்கொள்வோம். இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.